ரெண்டு மாபெரும் இயற்கை பேரிடர் கடந்த மாசம் டிசம்பர் மாசம் சந்திச்சோம். இதனால ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய ஒன்றிய அரசு கிட்ட 37,000 கோடி ரூபாய் நிதியை நாம் கேட்டோம். ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதி வரலங்கிறத மட்டும் இல்ல, தேர்தல் வரப்போகுத, வாக்கு கேட்டு தமிழ்நாட்டு மக்களை சந்திக்கணுங்கிற பயம் கூட கொஞ்சம் கூட இல்லாம ஒன்றிய அரசும் நிதியமைச்சரும் பாராமுகமாக இருக்காங்க. நாம இதை கேட்டா என்ன சொல்றாங்க? உங்ககிட்ட சாதுரியம் இருந்தா நீங்க சாதிச்சுக்கலாமே அப்படின்னு ரொம்ப ஆணவமா அவர் பேட்டி அளிக்கிறாரு. அது அவரை வகிக்கிற பதவிக்கு அழகல்ல. எங்க கிட்ட சாதுரியம் இருக்கிறதுனாலதான் இந்தியாவோட தலைசிறந்த மாநிலமா தமிழ்நாட்டை மாத்தி காட்டி இருக்கிறோம். உலக புகழ்பெற்ற நிறுவனங்கள் பலவும் தொழில் நிறுவனங்களை தொடங்குறதுக்கு தமிழ்நாட்டை நோக்கி வராங்க. என்ன காரணம்? எங்களோட வளர்ச்சியை பார்த்து தானே வராங்க. தமிழ்நாடு எல்லா துறைகளையும் முதலிடத்தை நோக்கி முன்னேறிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் திராவிட மாடல் அரசுடைய சாமர்த்தியம் தானே. ஒன்றிய பாஜக அரசோட இடைக்கால தடைகளையும் தாண்டித்தான் இந்த வெற்றியை பெற்று வரோம். ஒன்றிய அரசு ஒரு ரூபாய் கூட கொடுக்காத போதும் இது யாரு கொடுத்ததுன்னா இந்த ஸ்டாலின் உங்களுக்காக கொடுத்தது, இந்த அரசு உங்களுக்காக கொடுத்தது. எத்தகைய இடர் வந்தாலும் யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்காம மக்கள் பணியாற்றும் ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. கொரோனா பெருந்தொற்று வந்தப்போ திமுக ஆட்சியில இல்லை. ஆனா ஒன்றிணைவோம் வா அப்படின்னு ஒரு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லா பொருட்களையும் வாங்கி கொடுத்தோம். பல ஊர்களை உணவு கூடங்களை வச்சு உணவு வழங்கணும். திமுக ஆட்சிக்கு வந்தப்பவும் கொரோனா இருந்துச்சு. அப்போ அந்த குடும்ப அட்டைதாரர் எல்லாருக்கும் 4000 ரூபாய் வழங்கணும். இதுதான் திமுகவினுடைய ஆட்சி. கொரோனாவாக இருந்தாலும் வரலாறு காணாத புயல் வெள்ளமாக இருந்தாலும் மக்களுடைய துயரங்களை தீர்த்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மறுகட்டமைப்பு செய்ய ஒவ்வொரு தரப்பு மக்களுக்கும் தேவையான திட்டங்களை நிறைவேற்றுறது தான் நம்ம திராவிட மாடல் அரசு. சும்மா பாதிக்கப்படும் போது மட்டும் பார்த்துட்டு போறவங்க நாங்க இல்லை. இறுதி வரைக்கும் உங்களோட இருந்து துயரங்களை துடைக்கிறதோட அடையாளம்தான் இந்த நிகழ்ச்சி என்பதை நான் பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். சில புள்ளி விவரங்களை உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் பெருவெள்ளத்தால் உயிரிழந்த 58 நபர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வீதம் வழங்கப்பட்டிருக்கு. வெள்ளத்தால உயிரிழந்த ஆடு மாடு கோழிகளோட உரிமையாளர்களுக்கு 34 கோடி 74 லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்பட்டிருக்கு.
தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள்ல அதிகமா பாதிப்படைஞ்சவங்களுக்கு 6,000 ரூபாய் வீதம் 382 கோடியே 25 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. அதே போல மிதமா பாதிக்கப்பட்டவங்களுக்கு 1000 ரூபாய் வீதம் 35 கோடியே 92 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டு மாவட்டங்கள்லையும் பாதிப்படைஞ்ச வீடுகளுக்கு 10,000 ரூபாய் வீதம் மொத்தம் 9 கோடியே 35 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. இது மட்டுமல்ல, வீடுகளை பழுது பார்க்கிறது, பயிர் சேத நிவாரணம், சிறு வணிகர்களுக்கான சிறப்பு கடன் திட்டம், தொழில் நிறுவனங்களுக்கு கடன் உதவி திட்டம், மகளிர் சுய உதவி குழுவினுடைய கடன், மீன்பிடி படகுகளுக்கான நிவாரணம், கால்நடைகள் வாங்குறதுக்காக கடன் உதவி, உப்பள தொழிலாளர்களுக்காக தலா 3000 ரூபாய் வீதம் உதவித்தொகை, பழுதடைஞ்ச வாகனங்களுக்கு காப்பீடு ஆகியவை வழங்கப்படும்னு நான் அறிவிச்சேன். இந்த அறிவிப்பின்படி உரிய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இப்போ நிவாரண உதவித்தொகை மற்றும் 1,79,456 பணிகளுக்கான ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. முழுமையாக சேதமடைஞ்ச வீடுகளை புதுசாக கட்டுறதுக்கு 4 லட்சம் ரூபாயும், பகுதியா சேதமடைஞ்ச வீடுகளில் பழுது நீக்கம் செய்யறதுக்கு 2 லட்சம் ரூபாய் வரையிலும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலம் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள்ல 4624 குடும்பங்கள் பயனடைய போறாங்க. கால்நடைகளை இழந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு புதிய கால்நடைகள் வாங்க 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் தனிநபர் கடன் உதவி வழங்கவும் ஆணையிட்டு இருக்கோம். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள்ல பெரும் வெள்ளத்தால சேதமடைஞ்ச சாலைகளை மறுசீரமைப்பு செய்ய 343 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை உழவர்களுக்கு பயிர்க்கடன், கால்நடை பராமரிப்பு கடன், சிறு வணிகர்கள் மற்றும் சுய உதவி குழுக்களுக்கு வணிக கடன், சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு வணிக கடன், முதலமைச்சரின் சிறப்பு சிறுவணிகர் கடன், பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இழப்பீடு, பயிர் சேதங்களுக்கு நிவாரணம், தோட்டக்கலை பயிர்களுக்கு நிவாரணம், சேதமடைஞ்ச மீன்பிடி விசைப்படகுகள், நாட்டுப்படகுகள், மீன்பிடி வலைகள், மீன்பிடி இயந்திரம் மற்றும் மீன் பண்ணைகளுக்கான நிவாரண தொகை என பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டெழ 666 கோடியே 36 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. இந்த மழை வெள்ளத்தால் குடும்ப அட்டைகள் உள்ளிட்ட அரசு ஆவணங்களை இழந்தவர்கள் அனைவருக்கும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு அவையும் வழங்கப்பட்டிருக்கு. தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் இருக்க சிறுதொழில் நிறுவனங்கள் தங்களுடைய வணிகத்தை மீண்டும் புதுப்பிக்கும் பொருட்டு தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் மூலமா கடன் வழங்கப்படும்னு நான் ஏற்கனவே அறிவித்தபடி 6 விழுக்காடு சிறப்பு சலுகை வட்டி விகிதத்தில் இந்த 2 மாவட்டத்திலையும் 670 குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு 18 கோடி ரூபாய் கடன் உதவி வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால இந்த மாவட்டங்களை சார்ந்த உப்பு உற்பத்தியாளர்கள், தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு சிறுதொழில் செய்வோர் பயனடைஞ்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே ஒன்றிய அரசு ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. இதுக்கு அதான் முக்கியம். ஒன்றிய அரசு ஒரு ரூபாய் கூட கொடுக்காத போதும் இது யாரு கொடுத்ததுன்னா இந்த ஸ்டாலின் உங்களுக்காக கொடுத்தது, இந்த அரசு உங்களுக்காக கொடுத்தது. இந்த அளவுக்கு அளப்பரிய நலத்திட்டங்களை நம்மோட அரசு வழங்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மக்களோட நலன் கருதி தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய திட்டங்கள் மற்றும் சில அறிவிப்புகளை வெளியிடுறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விளாத்திக்குளம் வட்டம் வேம்பாரில் 7 கோடி ரூபாய் மதிப்பில் வேம்பார் பனைப்பொருட்கள் குறுங்குழுமம் அமைக்கப்படும். கோவில்பட்டி பகுதியிலே 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோவில்பட்டி கடலமிட்டாய் குறுங்குழுமம் அமைக்கப்படும்.
இந்த குழுமத்துக்கான பொது வசதி மையத்தில் மூலப்பொருட்களை தரம் பிரிக்கும் வசதி, தானியாங்கி பேக்கிங் கூடங்கள் மற்றும் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துறதுக்கான கண்காட்சி கூடம் ஆகியவை அமைக்கப்படும். தூத்துக்குடியில 5 ஏக்கர் நிலப்பரப்புல 50,000 சதுரடியில வர்த்தக வசதிகள் மையம் சுமார் 25 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும். இதெல்லாம் தூத்துக்குடி மாவட்டத்துக்குன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அம்பாசமுத்திரத்துக்கு புதிய மருத்துவமனை கட்டடம், வள்ளியூர்ல மாவட்ட தலைமை மருத்துவமனை ஆகியவை அமைக்கப்படும். அம்பாசமுத்திரம் புறவழிச்சாலை பணிகள் தொடங்கி நடைபெற்று வருது. திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோடு இணைந்த கண்டியப்பேரி அரசு மருத்துவமனைகள் அந்த பணிகள் நிறைவடையக்கூடிய நிலையில் உள்ளது. அதுவும் விரைவில் திறக்கப்பட இருக்கு. மீனவ கிராமங்கள்ல தூண்டில் வளைவுகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதிக கனமழையால் பெரிய பாதிப்பை அடைந்திருக்கக்கூடிய மாஞ்சோலை சாலை 5 கோடியே 4 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்படும். திருநெல்வேலி மாநகருக்கான மேற்கு புறவழிச்சாலை பணிகளுக்கான திட்ட அறிக்கை அரசோட ஆய்வில் இருக்கு. விரைவில் இதுக்கான நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு பணிகள் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது எல்லாமே தமிழ்நாடு அரசு மாநில நிதியிலிருந்து செஞ்சு தரப்படுது. 2 மாபெரும் இயற்கை பேரிடர் கடந்த மாசம் டிசம்பர் மாசம் சந்திச்சோம். இதனால ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய ஒன்றிய அரசு கிட்ட 37,000 கோடி ரூபாய் நிதியை நாம் கேட்டோம். ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதி வரலங்கிறது மட்டும் இல்ல, தேர்தல் வரப்போகுத, வாக்கு கேட்டு தமிழ்நாட்டு மக்களை சந்திக்கணுங்கிற பயம் கூட கொஞ்சம் கூட இல்லாம ஒன்றிய அரசும் நிதியமைச்சரும் பாராமுகமாக இருக்காங்க. நாம இதை கேட்டா என்ன சொல்றாங்க? உங்ககிட்ட சாதுரியம் இருந்தா நீங்க சாதிச்சுக்கலாமே அப்படின்னு ரொம்ப ஆணவமா அவர் பேட்டி அளிக்கிறாரு. அது அவரை வகிக்கிற பதவிக்கு அழகல்ல. எங்க கிட்ட சாதுரியம் இருக்கிறதுனாலதான் இந்தியாவோட தலை சிறந்த மாநிலமா தமிழ்நாட்டை மாத்தி காட்டி இருக்கிறோம்.
உலக புகழ்பெற்ற நிறுவனங்கள் பலவும் தொழில் நிறுவனங்களை தொடங்குறதுக்கு தமிழ்நாட்டை நோக்கி வராங்க. என்ன காரணம்? எங்களுடைய வளர்ச்சியை பார்த்து தானே வராங்க. தமிழ்நாடு எல்லா துறைகளையும் முதலிடத்தை நோக்கி முன்னேறிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் திராவிட மாடல் அரசுடைய சாமர்த்தியம் தானே. ஒன்றிய பாஜக அரசோட இடைக்கால தடைகளையும் தாண்டித்தான் இந்த வெற்றியை பெற்று வரோம். எத்தகைய இடர் வந்தாலும் யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்காம மக்கள் பணியாற்றும் ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. உங்களுக்காக களத்தில் இருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. உங்க குடும்பங்கள ஒருவனா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றும் இருப்பேன், இருப்பேன், இருப்பேன். நன்றி, வணக்கம்.